வணக்கம். TAMIL ADIYAN யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வியாழக்கிழமை இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகள். பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் அமெரிக்காவின் வாஷிங்டன் நகருக்கு சென்றிருக்கின்றார். அங்கே அவர் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார். நாய் கடிக்கு இலக்கான பத்தொன்பது வயதுடைய பெண் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அது குறித்த செய்திகளை விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் ஏழாம் வகுப்பு மாணவர்களுக்கு பாடம் எடுக்கின்ற ஆசிரியை ஒருவர் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். அது குறித்த செய்திகளையும் பார்க்க இருக்கின்றோம். பிரித்தானிய அரசாங்கத்தினால் வெளிநாடுகளுக்கு செய்யப்படும் உதவிகளை குறைப்பதற்கு அரசாங்கம் தீர்மானித்திருக்கிறது. இது பல்வேறு விதமான சர்ச்சைகளை உருவாக்கியுள்ளது. இது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் ஏப்ரல் மாதம் முதலாம் தேதியிலிருந்து இடம்பெறக்கூடிய மேலும் சில மாற்றங்கள் குறித்த செய்திகளும் உள்ளன. இந்த செய்திகள் உட்பட மேலும் பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் அமெரிக்காவின் வாஷிங்டன் நகருக்கு சென்றிருக்கின்றார். அங்கே அவர் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கின்றார். இரு நாட்டு தலைவர்களுக்கும் இடையில் நடைபெறுகின்ற இந்த பேச்சுவார்த்தை காரசாரமானதாகவும் மிகவும் முக்கியமானதாகவும் இருக்கும் என ஊடகங்களில் குறிப்பிடப்படுகின்றது. இன்று மாலை ஐந்து மணி முப்பது நிமிடம் அளவில் அந்த பேச்சுவார்த்தைகள் ஆரம்பித்துள்ளன. எனவே இந்த காணொளி அதற்கு முன்னர் ஒளிப்பதிவு செய்யப்படுவதன் காரணமாக அதன் முழுமையான விவரங்களை தர முடியவில்லை. நாளைய வீடியோவில் இந்த சந்திப்பு தொடர்பான முழுமையான விவரங்களை தருவதற்கு இருக்கின்றேன். அதே வேளையில் இந்த சந்திப்பு முக்கியமாக இரண்டு விடயங்களை மையமாக கொண்டிருக்கும் என சொல்லப்படுகின்றது. ஒன்று வந்து பாதுகாப்பு, அதாவது தற்பொழுது உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில் நடக்கின்ற இந்த யுத்தம் தொடர்பான பேச்சுவார்த்தை முதன்மை இடத்தை பெறும். அதே போல இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தக உறவுகள், அதாவது பிரித்தானியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான வர்த்தகத்தில் ஏற்பட்டிருக்கின்ற சீர்குலைவுகள் சம்பந்தமாகவும் பேச்சுவார்த்தைகள் இடம்பெறும் என சொல்லப்படுகின்றது. ஏனென்றால் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், பிரித்தானியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்ற இரும்பு சார்ந்த பொருட்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீத வரியை அமெரிக்க ஜனாதிபதி விதித்திருக்கின்றார். எனவே இது சம்பந்தமாகவும் பிரதமர் பேசுவார் என சொல்லப்படுகின்றது. அதே வேளையில் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களுடைய வாஷிங்டன் பேச்சுவார்த்தைகள் வெற்றியில் முடியுமா அல்லது தோல்வியில் முடியுமா என்பது சம்பந்தமாக ஊடகங்களில் தொடர்ச்சியாக கேள்விகள் எழுப்பப்படுகின்றன. இந்த சந்திப்பு வந்து வழக்கமான ஒரு சந்திப்பு போல இருக்காமல் கொஞ்சம் காரசாரமானதாக இருக்கும் என பரவலாக எதிர்பார்க்கப்படுகிறது. நாய்க்கடிக்கு இலக்கான பத்தொன்பது வயதுடைய பெண் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் பிரிஸ்டல் நகரில் பதிவாகியிருக்கின்றது. நேற்று புதன்கிழமை மாலை ஏழு மணி முப்பது நிமிடம் அளவில் இந்த சம்பவம் பதிவாகியிருக்கின்றது. இந்த சம்பவத்தில் எக்ஸல் புலி வகையைச் சேர்ந்த நாய் ஒன்று பத்தொன்பது வயதுடைய பெண் ஒருவருக்கு கடித்ததன் காரணமாக அந்த பெண் உயிரிழந்திருக்கின்றார். உடனடியாக சம்பவ இடத்துக்கு முதலுதவி படையினர் விரைந்து வந்து சிகிச்சைகளை வழங்கிய போதிலும் கூட அந்த பெண்ணினுடைய உயிரை அவர்களால் காப்பாற்ற முடியவில்லை. இந்த சம்பவம் தொடர்பாக இருபது வயதுடைய ஒரு ஆணும் இன்னும் ஒரு பெண்ணும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள்.
அவர்கள்தான் அந்த நாயை அழைத்து வந்ததாக சொல்லப்படுகின்றது. எனவே பொறுப்பற்ற விதத்தில், பாதுகாப்பற்ற விதத்தில் அந்த நாயை பொது இடத்துக்கு கூட்டிக் கொண்டு வந்தார்கள் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் இவர்கள் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்படுகின்றார்கள். இவர்கள் கைது செய்வதற்கு பயன்படுத்தப்பட்ட சட்டத்தை சொல்றது டிடிஏ என்று சொல்லி, அது என்ன டிடிஏ என்று சொன்னா டேஞ்சரஸ் டோக்ஸ் ஆக்ட் என்று சொல்லி சொல்றது. எனவே அந்த சட்டத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்ட இந்த இருவரும் விசாரிக்கப்பட்டு வருகின்றார்கள். அண்மை காலமாக நாய்க்கடிக்கு உள்ளாகுபவர்களுடைய எண்ணிக்கை, அதில் உயிரிழப்பவர்களுடைய எண்ணிக்கையும் வந்து அதிகரித்து செல்கின்றமை குறிப்பிடத்தக்கது. போதிய அளவு வருமானம் மற்றும் வேலைவாய்ப்புகள் இல்லாத காரணத்தால் மருத்துவர்கள் ஊபர் ஓடுகிறார்கள் என ஆய்வு ஒன்றில் தெரிய வந்திருக்கிறது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், யூகேல உங்களுக்கு தெரியும் ஜிபி என்று இருக்கும். இந்த ஜிபியில் பணிபுரிகின்ற மருத்துவர்களுக்கு வந்து போதிய அளவு வேலை வாய்ப்புகளோ அல்லது போதிய அளவு வருமானங்களோ இல்லை என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இதன் காரணமாக ஏராளமான மருத்துவர்கள் வேறு தொழில்களை நாடி செல்கின்றார்களாம். அதிலேயும் குறிப்பாக கணிசமான மருத்துவர்கள் வந்து ஊபர் ஓடுகிறார்களாம் என்று சொல்லி ஒரு ஆய்வில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஆய்வை எடுத்திருக்கிறதா என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ஹெச்எஸ் தான். என்ஹெச்எஸ் வந்து ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஜிபிஎஸ் மற்றும் மருத்துவர்கள் மத்தியில் நடத்தின ஒரு ஆய்வில் தான் இது தெரிய வந்திருக்கு. நிறைய பேர் வந்து இந்த தொழிலை விட்டே போகலாம் என்று சொல்லி யோசிக்கணுமாம். அதில் பாருங்க, நாற்பத்தி ஏழு சதவீதமான ஆட்கள் சொல்லியிருக்கிறோம் தங்களுக்கு இன்னும் அதிக வேலை வாய்ப்புகள் கிடைக்கணும், அதிக வருமானம் கிடைக்கணும்னு சொல்லி எதிர்பார்த்துருக்கணுமாம். அதே நேரம் நாற்பத்தி மூன்று சதவீதமான ஆட்கள் சொல்லியிருக்கிறோம் நாங்கள் வந்து ஜிபியில் வேலை செய்கிற அதே நேரம், அதாவது என்ஹெச்எஸ்ல வேலை செய்கிற அதே நேரம் அவுட் சைட்லேயும் நாங்கள் இதே மெடிக்கல் ஃபீல்டில் வேலை செய்ய வேண்டியிருக்குது. அப்படி வேலை செய்தால் மட்டும்தான் எங்களுடைய வருமானத்தை வந்து அதிகரிக்க முடியும், எங்களுடைய பில்களை வந்து நாங்கள் பே பண்ண முடியும். எனவே நாங்கள் என்ஹெச்எஸ்லேயும் வேலை செய்து கொண்டு வெளியிலேயும் வேலை செய்யணும் என்று சொல்லி தாங்கள் நினைக்கிறோம் என்று சொல்லி நாற்பத்தி மூன்று சதவீதமான மருத்துவர்கள் சொல்லியிருக்கணும். அதே நேரம் முப்பத்தி எட்டு சதவீதமான ஆட்கள் சொல்லியிருக்கிறோம் என்னென்னு சொன்னால், எங்களுக்கு இந்த கரியரே வேண்டாம், நாங்கள் என்ஹெச்எஸ்லேயே இருக்கையில் நாங்கள் எங்களுடைய தொழில்களையே மாற்றி கொண்டு வேறு தொழில் பார்த்து கொண்டு போகிறோம் என்று சொல்லி சொல்லியிருக்கின்றார்கள். எனவே இது ஒரு கவலைக்குரிய விடயம்தான். மருத்துவர்கள் போதிய அளவு வருமானம் இல்லாமல், போதிய அளவு வேலை வாய்ப்பு இல்லாமல் வேறு தொழில்களை நாடி செல்வது உண்மையிலேயே வருத்தத்துக்குரிய விடயம்தான். இது சம்பந்தமாக தாங்கள் தீவிர கவனம் செலுத்துவதாக பிஎம்ஏ எனப்படுகின்ற பிரிட்டிஷ் மெடிக்கல் அசோசியேஷன் அறிவித்துள்ளது. வெளிநாடுகளுக்கு வழங்குகின்ற நிதி உதவியை குறைப்பதற்கு அரசாங்கம் தீர்மானித்திருக்கிறது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஏனென்று சொன்னால் ஏழை நாடுகளுக்கு வழங்கப்படுகின்ற நிதி உதவியை வந்து தாங்கள் குறைக்கப் போவதாகவும் அந்த நிதி எல்லாத்தையும் வந்து பாதுகாப்பு செலவினங்களுக்காக பயன்படுத்த போவதாகவும் அரசாங்கம் அண்மையில் அறிவித்திருந்தது. இந்த அறிவிப்பானது பல்வேறு விதமான கருத்துக்களை உருவாக்கி இருக்கிறது. சாதகமான கருத்துக்களையும் பாதகமான கருத்துக்களையும் உருவாக்கி இருக்கிறது. அந்த வகையில் கன்சர்வேட்டிவ் கட்சியைச் சேர்ந்த முன்னாள் அமைச்சர் ஒருவர், அவர் வந்து இன்டர்நேஷனல் டெவலப்மெண்ட் மினிஸ்டராக இருந்தவர், சர்வதேச அபிவிருத்தி அமைச்சராக இருந்தவர். அவருடைய பேர் வந்து ரோரி ஸ்டூவார்ட் என்று சொல்லி அவர் வந்து இதனை கடுமையாக கண்டிச்சிருக்கிறார். அரசாங்கத்தினுடைய இந்த தீர்மானத்தை வந்து கடுமையாக கண்டித்திருக்கிறார். என்ன சொல்லியிருக்கார் என்று சொன்னால், இது வந்து ஒரு டெரிபிள் டிசிஷன் என்று சொல்லி சொல்லியிருக்கார். டெரிபிள் டிசிஷன் என்றும் அதே போல ஸ்டூபிட் டிசிஷன் என்று சொல்லியும் சொல்லியிருக்கார். இப்படியான வெளிநாடுகளுக்கு உதவி செய்வதை பிரித்தானிய அரசாங்கம் குறைப்பதானது சர்வதேச உறவுகளை பாதிக்கும் என்றெல்லாம் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறார். அதாவது அரசாங்கம் என்ன முடிவெடுத்திருக்குன்னு சொன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டில இருந்து வெளிநாடுகளுக்கு செய்யப்படுற உதவிகள் சைபர் தசம் அஞ்சு வீதத்தில் இப்போ இருக்குது. அதை வந்து சைபர் தசம் மூன்று சதவீதமாக குறைப்பதற்கு முடிவெடுத்திருக்குது. இந்த சைபர் தசம் ஐந்து சதவீதமும் சைபர் தசம் மூன்று வீதமும் எதுக்குள்ள வருது என்று சொன்னா ஜிஎன்ஐ என்று சொல்லப்படுற குரோஸ் நேஷனல் இன்கம் அதுக்குள்ள வருது. எனவே அதிலிருந்து தான் சைபர் தசம் ஐந்து சதவீதத்திலிருந்து மூன்று சதவீதமாக சைபர் தசம் மூன்று சதவீதமாக குறைக்க இருக்கிறது பிரித்தானிய அரசாங்கம். இது வந்து பெர்சன்டேஜ் அடிப்படையில் பார்க்கக்குள்ள ஒரு சிறிய தொகை மாதிரி இருந்தாலும் பவுண்ட்ஸ் அடிப்படையில், அதாவது காசு அடிப்படையில் பார்க்கக்குள்ள மிகப்பெரிய ஒரு தொகையாகும். எனவே அந்த தொகை எல்லாத்தையும் வந்து கட்டுப்படுத்தி, செலவுகளை கட்டுப்படுத்தி பாதுகாப்புக்காக ஒதுக்கப் போவதாக பிரித்தானிய அரசாங்கம் அண்மையில் அறிவித்திருந்தது. ஏழாம் வகுப்பு மாணவர்களுக்கு பாடம் கற்பிக்கும் ஆசிரியை ஒருவர் பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார். என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, லண்டன்ல இருக்கிற ஒரு பிரபலமான கிறிஸ்தவ பாடசாலை, அதாவது லண்டன் புரோம்லி நகரில் இருக்கின்ற ஒரு கிறிஸ்தவ பாடசாலை, அங்கே ஏழாம் வகுப்பு மாணவர்களுக்கு கிறிஸ்டியானிட்டி கிறிஸ்தவ பாடத்தை போதிக்கின்ற ஒரு ஆசிரியை, அவருக்கு வந்து நாற்பத்தி ஐந்து வயது. அவ அவனுடைய பேர் என்னென்று பார்த்தீங்கன்னு சொன்னா குளோடிஸ் லீஜர் என்று சொல்லி அவ வந்து பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறா பாடசாலையிலிருந்து. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, அவ வந்து ஏழாம் வகுப்பு மாணவர்களுக்கு பாடம் படிப்பிச்சு கொண்டிருக்கும் போது, அதாவது கிறிஸ்தவ பாடம் படிப்பிச்சு கொண்டிருக்கும் போது மாணவர்கள் மத்தியில ஒரு கருத்து சொல்லியிருக்கிறார் டீச்சர். என்னென்னு சொன்னா, எல்ஜிபிடி கம்யூனிட்டி என்று தானே, எல்ஜிபிடி என்று சொல்லி ஒருவர் வந்து எல்ஜிபிடியாக இருக்கிறது வந்து பாவம், அது கிறிஸ்தவ அடிப்படையில் வந்து பாவம், அதுக்கு வந்து தண்டனை கிடைக்கும், இந்த மாதிரியான கருத்துக்கள் சொல்லியிருக்கிறார். அப்போ அதை கேட்டுட்டு ஒரு பிள்ளையோடு, ஒரு பதினோரு வயசு பிள்ளையோடு வீட்டை போயிட்டு அவருடைய அம்மாவுக்கு சொல்லியிருக்கிறது. பொம்பளை பிள்ளையா ஆம்பளை பிள்ளையா தெரியல, ஏன்னு சொன்னால் சொல்ல மாட்டேன்னு தானே சட்ட பிரச்சனைக்காக. எனவே அது மாணவனோ மாணவியோ தெரியல, பதினோரு வயசு பிள்ளை அம்மாட்ட போய் சொல்லியிருக்கு, இந்த மாதிரி டீச்சர் படிப்பிக்கிறா, இப்படி இப்படிலாம் சொல்கிறா டீச்சர்னு சொல்லி. அந்த அம்மா என்ன செய்கிறா, பாடசாலை நிர்வாகத்தில் போயிட்டு முறைப்பாடு செய்கிறா. இது அப்படி நீங்கள் அப்படி படிப்பிப்பீங்க, அப்படிலாம் படிப்பிக்கக்கூடாது, அதெல்லாம் வந்து சட்டத்துக்கு முரணானது அப்படி இப்படின்னு சொல்லி அவன் முறைப்பாடு செய்த உடனே பிறகு இந்த விஷயம் வந்து பாடசாலை மட்டத்தில் வந்து ஒரு இன்குவாரி மாதிரி ஒன்று ஃபோன் பண்ணி டீச்சரை வந்து பதவியிலேருந்து நீக்கியாச்சு. பிறகு டீச்சர் என்ன செய்யறான்னு சொன்னால் நீதிமன்றத்தில் போயிட்டு வழக்கு போடுறா. அதாவது வந்து நான் வகுப்பில் படிப்பிக்கக்குள்ள வந்து நான் சொல்ல வந்த விஷயம் வேறு, அதை வந்து ஒரு பதினோரு வயசு பிள்ளை விளங்கி கொண்ட விதம் வந்து நிச்சயமாக வித்தியாசமாக இருக்கும். பிறகு அந்த பதினோரு வயசு பிள்ளை வந்து தன்னுடைய அம்மாவுக்கு போய் சொல்லிக்குள்ள அந்த கதை வந்து வேறு விதமாகத்தான் போய் சொல்லியிருக்கும். அதை அம்மா விளங்கி கொண்ட விதம் வந்து இன்னும் வித்தியாசமாக இருக்கும். எனவே இதுக்குள்ள வந்து நிறைய குழப்பங்கள் இருக்குது. இதை வச்சுக்கொண்டு நீங்கள் எப்படி என்ன பதவி நீக்கம் செய்வீங்கன்னு சொல்லி கல்வி அமைச்சுக்கு எதிராக வழக்கு போட்டிருக்கிறார் நீதிமன்றத்தில் அந்த குறிப்பிட்ட டீச்சர். எனவே வழக்கு தொடர்ந்து இப்பொழுது இடம்பெற்று வருகிறது.
ஏப்ரல் மாதம் முதலாம் தேதியிலிருந்து பிரித்தானியாவில் இடம்பெறுகின்ற மாற்றங்கள் குறித்து தொடர்ச்சியாக பார்த்து வருகின்றோம். நேற்றைய வீடியோலையும் வந்து குறிப்பிட்ட சில மாற்றங்கள் பற்றிய செய்திகளை வழங்கியிருந்தேன். இன்றைக்கு இன்னும் ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அதாவது டிவி லைசன்ஸ் அதிகரிப்பு. நீங்கள் பாவிக்கிறது வந்து பிளாக் அண்ட் ஒயிட் டிவியாக இருந்தால் உங்களுக்கான கட்டணம் வந்து ஒன்றரை பவுனால அதிகரிக்குது. எனவே பெரும்பாலானவர்கள் வந்து பிளாக் அண்ட் ஒயிட் டிவி பாவிக்க மாட்டினோம். எனவே அதுக்கான கட்டணம் வந்து ஒன்றரை பவுனால அதிகரிக்குது. புதிய கட்டணம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐம்பத்தி எட்டு பவுண்ட்ஸ் ஐம்பது பென்ஸ் இந்த அடிப்படையில் இருக்கும். நீங்கள் பாவிக்கிறது வந்து கலர் டிவியாக இருந்தால் ஐந்து பவுண்ட்ஸால் வந்து அதிகரிக்குது. எனவே புதிய கட்டணம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நூற்றி எழுபத்தி நான்கு பவுண்ட்ஸ் ஐம்பது பென்ஸாக இருக்கும் ஏப்ரல் மாதம் முதலாம் தேதிக்கு பிறகு.